செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் இஸ்ரோவின் Cryogenic Engine இருபதின் பரிசோதனையின் முக்கிய சாதனைகள் குறித்து மொஹாலியில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் டாக்டர் தாவி வெங்கடேஸ்வரன் வழங்கும் தகவல்கள், உலக செஸ் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்ற தமிழக வீரர் குகேஷ் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. இஸ்ரோவின் Cryogenic Engine இருபதின் பரிசோதனையின் முக்கிய சாதனைகள் குறித்து தெரிவிக்கிறார் மொஹாலியில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு தாவி வெங்கடேஸ்வரன். அவர் பேசும்போது,
சமீபத்தில் இஸ்ரோ அதனுடைய சிஇ இருபது அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது சிஇனா Cryogenic Engine இருபது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஜினை கடல் மட்ட அளவுல பரிசோதனை செஞ்சிருக்காங்க. இது வந்து இஸ்ரோனுடைய எல்விஎம் த்ரீ அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஜிஎஸ்எல்வி அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. இது வரைக்கும் பத்தொன்பது டன் உந்து விசை தரா மாதிரி இந்த சிஇ டுவெண்ட்டி அப்படிங்கிற அந்த இன்ஜின் வந்து இயங்குற மாதிரி இருந்தது. இது மாதிரி இயக்கி இது வரைக்கும் ஆறு முறை அந்த எல்விஎம் த்ரீ அப்படிங்கிற அந்த ஏவூர்தியை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ வந்து ககன்யானுக்கு தேவை அப்படிங்கிறதுனால வந்து அதை வந்து இருபது டன் உந்து விசையோட செயல்படுறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ஏற்கனவே பரிசோதனைகள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இருபத்தி ரெண்டு டன் உந்து விசை அளவுக்கு இந்த இன்ஜினுடைய திறனை மேம்படுத்துவது தான் இதனுடைய விஷயம். இதை பயன்படுத்தினாக்க எல்விஎம் த்ரீயினுடைய ஏந்தி செல்லக்கூடிய திறனை வந்து நம்ம வந்து கூட்ட முடியும். அதான் இதனுடைய முக்கியமான விஷயம். இப்போ சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய ஆய்வுல வந்து என்ன முக்கியமான விஷயம்னாக்கா, மகேந்திரகிரியில் இருக்கக்கூடிய இஸ்ரோனுடைய திரவ எரிபொருள் மையத்துல வந்து நடத்தியிருக்காங்க. கடல் மட்ட அளவுல இந்த இன்ஜினை இயக்கும் போது சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம், திரும்பி ரீஸ்டார்ட் பண்ண முடியுமா? அது வந்து மனிதர்கள் ஏந்தி போகும்போதெல்லாம் தேவைப்படும். சிக்கலான சில ஏவுக்கெல்லாம் வந்து அது மாதிரி தேவைப்படும். அதை வந்து செஞ்சு பார்த்துருக்காங்க. அது வந்து வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கு. இஸ்ரோனுடைய இந்த வளர்ச்சி, அதாவது இந்த கிரையோஜெனிக் தொழில்நுட்ப வளர்ச்சியில இது வந்து ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்.
சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்ற தமிழக வீரர் குகேஷ் இன்று சென்னை வந்தடைந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில்,
யங்கஸ்ட் வேர்ல்ட் சாம்பியன் ஆகிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு கனவு. அதனால இந்த இந்த மேட்ச் வின் பண்ணிட்டு கோல் அச்சீவ் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு வந்து இன்னும் லைக் ரெண்டு மணி நேரம் மாதிரி தான் ஆச்சு. பட் ஆனால் எவ்வளோ இந்த கண்ட்ரிக்கு, நம்ம தமிழ்நாடுக்கு எவ்வளோ இது பெருமையாக இருக்குன்னு பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் கண்டிப்பாக அது ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட் தான் எனக்கு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நான் சொன்ன மாதிரி இது இது எனக்கு ஒரு ரொம்ப பெரிய ட்ரீமாக இருந்துச்சு. லைக் இந்த மேட்ச் ஃபுல்லாகவே நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது, நிறைய எமோஷன்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட்டான எமோஷன்ஸ் இருந்தது. அதனால எனக்கு அந்த ஃபோர்டீன் கேம் அந்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைமில் டைமில் அந்த வின் வரும்போது எனக்கு நான் ஆல்ரெடி நான் டை பிரேக் பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ டக்குன்னு மேட்ச் முடிஞ்சிடுச்சுன்னு எனக்கு தெரியும் போது அந்த அந்த மொமெண்ட் எனக்கு ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்துச்சு. நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு the most important thing, இப்போ நான் இதை என்ஜாய் பண்ணாமல் பண்ணேன்னா அதில் இந்த பண்ணுறதுல எதுவும் பாயிண்ட் இல்லை. So only advice would be to like என்ன பண்ணுறீங்களோ அதை என்ஜாய் பண்ணுங்கள். Chess like chess is a beautiful game. Like அதில் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ எப்போவுமே க்யூரியஸாக இருந்தேன், எப்போவுமே செஸ்ஸை லவ் பண்ணி ஒர்க் பண்ணோன்னா கண்டிப்பாக லைக் ப்ராசஸ் கரெக்டாக இருந்ததுன்னா ரிசல்ட்ஸும் கரெக்டாக இருக்கும். Yeah, my target has uh, always been like uh, you know become the best player in the world.
Salem Periyar பல்கலைக்கழகத்தில் தொன்மை கலை குறித்த சிறப்பு பயிற்சி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கிறார் திருவள்ளுவர். இன்றைய மாணவர்கள் கசடற கற்பதில் வல்லவர்களாக உள்ளனர். எனினும் கற்றுக்கொண்டவற்றை மறக்காமல் இருப்பது சற்று கடினமாகத்தான் உள்ளது. குறிப்பாக முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு மணிக்கணக்கில் சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடக்கும் நிலையில் அரை மணி நேரத்திற்கு மேல் பெரும்பாலான மாணவர்கள் பாடங்களை கவனிக்க முடியாமல் உள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் சமூக வலைதளங்களில் வார்த்தைகளை எழுத்துக்களாக சுருக்கி பயன்படுத்தி வரும் இளைஞர்களின் தொடர்பியல் திறனும் வெகுவாக குறைந்து வருகிறது. நிகழ்காலம் ஏற்படுத்தும் அனைத்து சவால்களுக்கும் நம்முடைய தொன்மை கலைகள் தீர்வு கொடுக்கின்றன. தமிழர்களின் தொன்மை கலைகளான பொம்மலாட்டம் மற்றும் வீதி நாடகம் மாணவர்களின் கவனிப்பு திறனை மெருகூட்டுகிறது. இதனை கருத்தில் கொண்டு சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தொன்மை கலைகளை கொண்டு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. பொம்மலாட்டத்திற்கு தேவையான பொம்மைகளை உருவாக்குவதில் தொடங்கி கைகளில் அவற்றை மாட்டிக்கொண்டு விரல்களை பயன்படுத்தி கதை மாந்தர்களை உருவாக்கும் இந்த தொன்மை கலை மாணவர்களை வெகுவாக கவர்ந்தது. இதன் மூலம் சமூக வலைதளங்களின் பிடியிலிருந்து மாணவர்களை மீட்க முடிவதாக கூறுகிறார் பெரியார் பல்கலைக்கழக ஆங்கிலத்துறை தலைவர் பேராசிரியர் சங்கீதா.
இது மெயினாக நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறதுக்கான காரணம், இந்த வீதி நாடகம் மூலமாக வெக்காபுலரி, இந்த கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்ஸை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அழகாக கொண்டு போக முடியும். ஒரு ட்ராமா த்ரீ மினிட்ஸ்லேருந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே அவங்களுக்கான அந்த இன்டோனேஷன், எந்த மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், வெக்காபுலரி, இது எல்லாமே ஈஸியாக ஆக்ஷனோட ஸ்கில்ஸாக குழந்தைங்களுக்கோ இல்லை எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ எங்களால் கொண்டு போக முடியுது.
பெண் சிசு கொலை தடுப்பு, பெண் கல்வியின் அவசியம் போன்ற தலைப்புகளில் வீதி நாடகம் ஆகியவற்றின் மூலம் தங்களது தொடர்பியல் திறன் சிக்கல்கள் தீர்ந்துள்ளதாக கூறுகிறார் மாணவி சரண்யா.
நானே இப்போ இது வரைக்கும் ஒரு டால் செஞ்சுருக்கேன். இன்னும் நிறையா டால் செஞ்சு நானே ஸ்கிரிப்ட் எழுதி எனக்கு பப்பட் பண்ணணுன்ற ஆசை வந்திருக்கு. ட்ராமாவும் நம்மளே ஓன் ஸ்கிரிப்ட் எழுதணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்மளே கிளாஸில் பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஆசை வந்திருக்கு.
தமிழரின் பாரம்பரிய நிகழ்த்து கலைகள் நிகழ்காலத்திற்கு மட்டுமல்ல, அனைத்து காலத்திற்கும் பொருந்தும் என்பது நிதர்சனமான உண்மையாகும்.
நேரு யுவகேந்திரா சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
இளைஞர்களின் மேம்பாட்டுக்காக எனது பாரதம் என்ற பெயரில் மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் கீழ் நேரு யுவகேந்திரா சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழா மயிலாடுதுறை தர்மபுரம் ஞானாம்பிகை அரசு கலை அறிவியல் கல்லூரியில் நேரு யுவகேந்திரா மாவட்ட துணை இயக்குனர் திருநீலகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏவிசி கல்லூரி, தர்மபுரம் ஞானாம்பிகை பெண்கள் கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகள் மற்றும் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். புதிய கண்டுபிடிப்புகளை பாரத நாட்டிற்கு வழங்க வேண்டும் மற்றும் மாணவர்களின் அறிவுத்திறனை ஊக்குவிப்பதற்காகவும் எனது பாரதம் லட்சிய அமைப்பாக இருக்கும். நாட்டின் சுற்றுச்சூழலை எவ்வாறு பாதுகாப்பது என்பதை இந்த நிகழ்ச்சி முக்கிய நோக்கமாக கொண்டு நடத்தப்பட்டது. அறிவியல் கண்காட்சியில் எண்ணற்ற படைப்புகள் வைக்கப்பட்டிருந்தன. மாவட்ட இளையோர் மற்றும் அறிவியல் கண்காட்சியில் பல்வேறு படைப்புகளை வைத்திருந்தவர்களுக்கும் பேச்சு போட்டி, நடனப் போட்டி, கவிதை போட்டி போன்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. அறிவியல் கண்காட்சியில் குழு அறிவியல் கண்காட்சி, தனிநபர் அறிவியல் கண்காட்சியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் பேசும்பொழுது.
டிஇஎல்சி விஜய மேல்நிலைப் பள்ளியிலேருந்து தரங்கம்பாடியிலேருந்து வந்து படிக்கிறோம். பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறோம். நாங்கள் வந்து இப்போ பெண்கள் பாதுகாப்பு கருவி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். பெண்கள் கடத்தப்பட்டுட்டாங்கன்னா, பெண்களோ இல்லை முதியோர்களோ சில்ட்ரன்ஸோ அவங்க கடத்தப்பட்டுட்டாங்கன்னா இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். சேட்டலைட் மூலமாக அந்த ஜிஎன்எஸ்எஸ் அதெல்லாம் பயன்படுத்தி, ஜிபிஎஸ் ஜிஎன்எஸ்எஸ் பயன்படுத்தி இந்த கருவியை கண்டுபிடிச்சிருக்கோம். வைஃபை இல்லாத சூழ்நிலையிலும் நம்மளுக்கு பயன்படுத்திக்கலாம் இதை. நெட்வொர்க் எந்த நெட்வொர்க்கும் தேவைப்படாது. போக போக நாங்கள் கண்டுபிடிக்கிறது வந்து ஸ்மார்ட் வாட்சாக கண்டுபிடிக்கலான்னு இருக்கோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை அசாம் ஆளுநர் திரு லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினார். ஏழாவது பாதுகாப்புத்துறை சொத்துக்கள் தினத்தையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜக்தீப் தங்கர் பங்கேற்று உரையாற்றினார். பஹ்ரைன் தேசிய தினத்தையொட்டி அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு அப்துல்லா டிஃப் பின் ரஷீத் மற்றும் மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருதரப்பு ஒத்துழைப்பு தொடர்ந்து வலுப்படுத்தப்படும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். நடப்பு நிதியாண்டில் தொழிலாளர் பிரச்சினைகள் மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பாக பனிரெண்டாயிரம் புகார்கள் சமதான் போர்ட்டல் மூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். பிரதமரின் லேப்டாப் யோஜனா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திட்டத்தின் கீழ் மத்திய அரசு மாணவர்களுக்கு இலவசமாக.
லேப்டாப்புகளை வழங்க உள்ளதாக சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள செய்தி முற்றிலும் தவறானது என்று அரசு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற எந்தவொரு திட்டத்தையும் மத்திய அரசு செயல்படுத்தவில்லை என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.